நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இதே போல் எடிட்டிங்கில் உங்களோட டெக்ஸ்ட்டுக்கு பேக்ரவுண்டை மதிப்பு கூட்டுற வகையில் இதே போல் ப்ரஷ் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க, பெயிண்டில் இழுத்தது போல் இருக்கும். ஸோ இதே போல் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபது ஸ்ட்ரோக் இருக்குது. ஸோ அதுக்கான இமேஜை வந்துட்டு நான் ஷோ பண்ணுறேன், அதுக்கான download லிங்க்கும் கொடுக்குறேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோட்டோ எடிட்டிங்கில் இதே போல் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை பயன்படுத்துறது மூலிமா நமக்கு வந்துட்டு ஒரு எடிட்டிங், உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ இந்த பிஎல்பி ஃபைல் அப்படின்றது இப்போ எப்படி மொட்டையாக இருக்குது, அதே நேரத்தில் இந்த போல் நமக்கு ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு கொடுக்கறதுனால இதோட ஃபைல் வந்துட்டு கொஞ்சம் தூக்கலாக தெரியும். இந்த ஸ்ட்ரோக்கை வந்துட்டு நீங்கள் download பண்ணக்கூடியதை நீங்கள் வேறு ஸ்டைலில் கூட உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நீங்கள் மாற்றிக்க முடியும். இது பிஎன்ஜி ஃபார்மேட் அப்படின்றதுனால உங்களுக்கு நினச்ச இடத்துல வந்துட்டு இதை உட்கார வைக்க முடியும். இப்போ பாருங்கள், இதை நான் கருப்பு கருப்பு கலராக மாற்றிட்டேன். இதே போல் உங்களுக்கு விருப்பப்பட்ட கலரை வந்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி இதே போல் பலவிதமான ஸ்ட்ரோக் வந்துட்டு உங்கள்கிட்ட நான் கொடுக்க போகிறேன். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்துட்டு ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை தான் கொடுக்க போகிறேன். இதில் பாருங்கள், முந்நூற்றி எழுபத்தி மூணு ஸ்ட்ரோக் இருக்குது. ஒரு முந்நூற்றி எழுபது ஸ்ட்ரோக்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு இமேஜாக நான் ஷோ பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் டைம் ஆகும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு இதே போல் நான் லிஸ்ட் அவுட்டாக காட்டுறேன். இதை பார்க்குற பட்சத்தில் உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய இமேஜ் வந்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு download பண்ணிக்கோங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபது ப்ரஷ் ஸ்ட்ரோக் இருக்குது. கூடுதலாக தேவைப்பட்டால் சொல்லுங்கள், இன்னும் வந்துட்டு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இதிலே உங்களுக்கு ஒரு போதுமான அளவுக்கு உங்களுக்கு brush stroke ஓரளவுக்கு கிடச்சிரும். இது எல்லாமே பிஎன்ஜி பேக்ரவுண்டு, அதாவது இந்த இது பேக்ரவுண்டில் இருக்கக்கூடியதை நீங்கள் எங்கே வேணுமாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தான் கிடைக்கும். ஹெச்டி இமேஜ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு இமேஜ் ஷோ பண்ணிட்டேன். ஸோ இதுக்கான download லிங்க்கும் கொடுக்குறேன். இப்போ அதே நேரத்தில் இந்த இமேஜை வந்துட்டு நான் யூஸ் பண்ணி காட்டுறேன், ஒரு ரெண்டு இமேஜ் சாம்பிளுக்காக வேண்டி. இதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு லேஅவுட்டை நான் லாக் பண்ணிக்கிறேன், எதுவும் நகராத மாதிரி. இப்போ வந்துட்டு நம்ம டேரெக்டாக வந்துட்டு இமேஜ் சூஸ் பண்ணிடலாம். இது பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால பிக்சல் ஆப்பு, பிக்காட்டு இதே போல் நீங்கள் எந்த வித அப்ளிகேஷனுக்கு வேணுமாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதே போல் நான் இறங்கிட்டேன்.
இது வந்துட்டு ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு download கொடுத்துருக்கேன், எந்த வித விளம்பரமும் இல்லாமல். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் download பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை நான் பேக்ரவுண்டுக்கு பண்ணிவிட்டு ஆல்ரெடி கொடுத்துருக்கக்கூடிய இந்த இதை ஹைட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்றது. இதை வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு டெக்ஸ்ட்டை வந்துட்டு இதை பேக்ரவுண்டுக்கு போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டில் போட்டிருக்கேண்ணா. இப்போ பாருங்கள், இதுக்கு பேக்ரவுண்டு போட்டிருக்கேன். இதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத்தை வந்துட்டு மதிப்பு கூட்டுற வகையில் நம்ம என்ன வேணுமாலும் செய்யலாம். பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் அட்ராக்ஷனை கொடுக்கும். அதுக்காக தான் இதே போல் ஸ்டிக்கர்லாம் யூஸ் பண்ணுறது. இதே போல் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலதரப்பட்ட ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே நான் கொடுக்க போகிறேன். ஸோ இதுக்கு நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வரக்கூடிய அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஸ்டிக்கர்ஸ் பேக்கேஜ் ஆகட்டும், எடிட்டிங் ரிலேட்டடான டுட்டோரியல் ஆகட்டும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.